வணக்கம். இது பைதான் தமிழில் தொடர் பகுதி 2. இந்த பகுதியில் டேட்டா டைப்ஸ், வேரியபிள்ஸ் அப்புறம் Operators இதெல்லாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலான ப்ரோக்ராம்கள் வந்து நம்மக்கிட்ட இருந்து இன்புட்டை வாங்கி அதை ஏதோ ஒரு வகையில் ப்ராசஸ் பண்ணி அப்புறம் நமக்கு தேவையான மாதிரி அவுட்புட் ப்ரொடியூஸ் பண்ணோம். இப்போ இந்த இன்புட்டில் நம்ம கொடுக்குற டேட்டாவை பார்த்திங்கன்னா பல வகைகள் இருக்குது. எடுத்துக்காட்டாக நமக்கு வர்ற ஒரு ஓடிபி, ஃபோனுக்கு வர்ற ஓடிபி வந்து பெரும்பாலும் எண்களாகவே இருக்கும், ஒரு 6 இலக்க எண்களாக இருக்கும். இந்த மாதிரியான நம்பர் ரிலேட்டட் டேட்டாவை நம்ம நியூமரிக் டேட்டா அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து முழு எண்களும் இருக்கலாம், பின்ன எண்கள் இருக்கலாம். அடுத்த வகை நம்ம ஒரு லாகின் பேஜ் பார்க்குறோம், அதில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் கொடுக்குறோம். பொதுவாக அது வந்து டெக்ஸ்ட் பேஸ்டாக தான் இருக்கும். எடுத்துக்காட்டாக ஒரு இமெயில் ஐடி இல்லை இந்த மாதிரி ஒரு பெரிய பேராகிராஃப் கமெண்ட் அடிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு பெரிய பேராகிராஃபாக இருக்கும். இந்த மாதிரியான டேட்டாவோட வகைகள் வந்து டெக்ஸ்ட் இல்லாட்டி ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லுவோம். மூன்றாவது வகை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, ஆம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வர்ற இன்புட் டேட்டா எல்லாமே பூலியன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ரெண்டே ரெண்டு வேல்யூ தான் இருக்கும். ஒன்று வந்து ட்ரூன்னு இருக்கும், இல்லாட்டி ஃபால்ஸ் அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் தான் அடிப்படையான டேட்டா டைப்ஸ், டேட்டாவோடைய வகைகள். இது மட்டும் இல்லாமல் காம்ப்ளெக்ஸான டேட்டா டைப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா சீக்வன்ஸ் இல்லை லிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வரிசையில் ஒரே டைப் ஆஃப் டேட்டாவையோ இல்லை வெவ்வேறு வகைகளான டேட்டாவையோ நம்ம அடுக்கிறதுக்கு பேர் லிஸ்ட்டுன்னு சொல்லலாம். இது எந்த மாதிரியான யூஸ் கேஸ்க்கு உதவும் அப்படின்னா, இப்போ நம்மக்கிட்ட ஒரு லிஸ்ட் ஆஃப் இமெயில் ஐடி இருக்குது, அவங்க எல்லாத்துக்கும் ஒரு நோட்டிஃபிகேஷன் அனுப்பணும் அப்படின்னா இந்த மாதிரி இமெயில் ஐடிஸை லிஸ்ட்டில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதை லூப் பண்ணி நம்ம அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சென்ட் பண்ணலாம். அடுத்ததாக டிக்ஷனரி இல்லாட்டி கீ வேல்யூ பேர், மேப் அப்படின்னு நிறையா பேர்களில் சொல்லுவாங்க. இதை வந்து தமிழில் தொடர்புகள் இல்லை உறவுன்னு சொல்லிக்கலாம். உதாரணமாக அது எப்படின்னா, இப்போ டிக்ஷனரியில் நம்ம ஒரு வேர்டை தேடி அதுக்கான பொருள் பார்ப்போம் இல்லையா? அப்போ அந்த வேர்டு அப்படிங்கிறது தான் கீ, அதற்கான தொடர்புடைய பொருளை தான் நம்ம டிக்ஷனரியில் தேடி பார்த்துக்கிறோம். இதை தான் கீ வேல்யூ அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இரண்டு டேட்டாக்களுக்கு இடையில இருக்கிற உறவை நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு தான் இந்த டிக்ஷனரி இல்லை மேப் அப்படிங்கிற டேட்டா ஸ்ட்ரக்சரை பயன்படுத்துகிறோம். மூன்றாவதாக செட் அல்லது கணம். நம்ம ஸ்கூல்லலாம் கணம் பற்றி படிச்சிருப்போம். இரண்டு கணங்களை எப்படி யூனியன் பண்ணுறது, இன்டர்செக்ட் பண்ணுறது, மைனஸ் ஏ மைனஸ் பி அந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம் இல்லையா? அதே தான் இங்கேயும். இந்த லிஸ்ட்டுக்கும் செட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா, லிஸ்ட்டு வந்து டூப்ளிகேட் எலிமெண்ட்ஸை அலோவ் பண்ணும். செட்டில் வந்து நம்ம டூப்ளிகேட் எலிமெண்ட்ஸ் இருக்காது. கணத்தோட ஒரு மிக முக்கியமான பண்பு வந்து அது டூப்ளிகேட் இல்லாமல் இருக்கணும், அதுதான். இப்போ இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறதுன்னு நம்ம ப்ராக்டிக்கலில் பார்க்கலாம். இப்போ போன பகுதியில் main.pyல வணக்கம் உலகம் அப்படின்னு கிரியேட் பண்ணியிருந்தோம். அதே பைத்தான் ஃபோல்டரில் நான் டேட்டா டைப்ஸ் அப்படின்னு ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணிக்கிறேன், datatypes.py. இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நியூமரிக் டேட்டான்றது இதுதான். பிரிண்ட் முழு எண்கள் இருக்கலாம், பின்ன எண்கள், இல்லது லாங் இல்லை டபுள்னு சொல்கிற மாதிரி மிகப்பெரிய நம்பர்ஸ் அது இருக்கலாம். அடுத்து மைனஸ், நெகட்டிவ் நம்பர்லேயுமே வந்துட்டு பின்ன எண்கள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நியூமரிக் டேட்டா டைப்ஸ்னு சொல்லுவோம். அடுத்ததாக டெக்ஸ்ட்டு அல்லது ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லப்படுற டேட்டா டைப். இந்த ஸ்ட்ரிங்கை வந்து நம்ம சிங்கிள் கோட்ஸ்குள்ளே கொடுக்கணும், அப்படி இல்லாட்டி டபுள் கோட்ஸ்குள்ளே கொடுக்கணும். இது வந்து ஒரே ஒரு எழுத்தாகவும் இருக்கலாம், இல்லை நிறைய எழுத்துக்கள் சேர்ந்த வார்த்தை இல்லை ஒரு தொடராகவும் இருக்கலாம். இப்போ இந்த டபுள் கோட் சிங்கிள் கோட்ஸ் எங்கே பயன்படும் அப்படின்னா, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ரிங்லேயே ஒரு சிங்கிள் கோட்ஸ் ஆல்ரெடி இருக்குது, it's a statement அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி ஸ்ட்ரிங்கை நம்ம சிங்கிள் கோட்ஸ்குள்ளே கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கிற சிங்கிள் கோட்ஸ்லேயே ஸ்ட்ரிங்கோட கடைசி கோட்ஸ் முடிஞ்சிருது. அப்போ அந்த மீதி இருக்கிற ஸ்ட்ரிங்குக்கு தொடக்கத்தில் வர்ற டபுள் கோட்ஸ் இங்கே மிஸ் ஆகுது இல்லையா? இந்த மாதிரி சென்டென்ஸ் வந்து நமக்கு எரர் வரும். நான் ரன் பண்ணி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அன்டெர்மினேட்டட் ஸ்ட்ரிங் லிட்ரல்னு வருது. அப்படின்னா அந்த ஸ்ட்ரிங்கோட கோட்ஸ் வந்து ப்ராப்பராக முடியல அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி சூழலில் நம்மளோட ஸ்ட்ரிங்லேயே சிங்கிள் கோட்ஸ் இருக்குன்னா நம்ம டபுள் கோட்ஸ் பயன்படுத்தலாம். இதில் மூன்றாவது வகையாக 3 டபுள் கோட்ஸ் பயன்படுத்துகிறதும் ஒரு ஸ்ட்ரிங்கை க்ரியேட் பண்ணுறதுக்கு உதவும். அது எப்படின்னா, மல்டி லைன் ஸ்ட்ரிங்ஸ் நமக்கு வேணும், நம்ம வந்து என்டர் பண்ணி நிறைய லைன்ஸ் ஒரு பேராகிராஃப் மாதிரி டைப் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் நம்ம 3 டபுள் கோட்ஸ்க்குள்ளே ஒரு ஸ்ட்ரிங்கை நம்ம கொடுக்கலாம். இப்போ எனக்கு வந்து ஸ்ட்ரிங்லேயும் சிங்கிள் கோட் பயன்படுத்துவேன். அந்த ஸ்ட்ரிங்கை க்ரியேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் எண்டிங்லேயுமே நான் வந்து சிங்கிள் கோட் தான் பயன்படுத்தணும் அப்படின்னா அதுவும் முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்ட்ரிங்குக்கு இடையில வர்ற சிங்கிள் கோட் எல்லாமே நம்ம இந்த மாதிரி எஸ்கேப் பண்ணணும். அப்போ பைத்தான் என்ன புரிஞ்சுக்கணும்னா இந்த சிங்கிள் கோட்டெல்லாம் நம்ம ஸ்ட்ரிங்கோட எண்டுன்னு நம்ம புரிஞ்சுக்க தேவையில்லை அப்படின்னு பைத்தான் இன்டர்பிரேட்டர் புரிஞ்சுக்கும். ஸோ நமக்கு எங்கெங்கெல்லாம் சிங்கிள் கோட்ஸ் இப்போ வேணுமோ அங்கெல்லாம் சிங்கிள் கோட்ஸ் கொடுக்கலாம். ஆனால் நம்ம அதை எஸ்கேப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சிங்கிள் கோட் வந்து ஸ்ட்ரிங்கோட கம்ப்ளீஷன் இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற டேட்டா டைப் வந்து பூலியன். பூலியனுக்கு நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி தான் ட்ரூ இல்லை ஃபால்ஸ், இந்த ரெண்டு டேட்டா டைப் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணுறப்ப ட்ரூ இல்லை ஃபால்ஸுன்னு தான் நமக்கு பிரிண்ட் ஆகும். இப்போ அடுத்தது வந்து லிஸ்ட் இல்லை சீக்வன்ஸுன்றது. இப்போ இதில் வந்துட்டு ஒரே வகையான டேட்டா டைப்பையும் நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும், இல்லை வேறு வேறு வகையான டேட்டா டைப்பையும் நம்மளால் பைத்தானில் ஒரு லிஸ்ட்டில் ஸ்டோர் பண்ண முடியும். இப்போ இந்த லிஸ்ட்டுக்குள்ளேயே கூட இன்னொரு லிஸ்ட்டையும் நம்மளால் ஒரு எலமெண்ட்டாக ஆட் பண்ண முடியும். அடுத்தது வந்து மேப் இல்லை டிக்ஷனரின்னு சொல்கிறது. பைத்தானில் ஒரு டிக்ஷனரி க்ரியேட் பண்ணுறதுக்கு கர்லி பிரேசிஸ்க்குள்ளே நமக்கு கீ, அதுக்கப்புறம் கோலன், அதுக்கப்புறம் வேல்யூ கொடுக்கணும். அடுத்த கீ கொடுக்குறதுக்கு கமா கொடுத்துட்டு கீ வேல்யூ. ஸோ இந்த மாதிரி கீ வேல்யூ பேராக நம்ம கொடுத்துக்கிட்டே வர வேண்டியதான். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா இந்த கீ எல்லாமே வந்து யூனிக்காக இருக்கணும். இப்போ ஒருவேளை நம்ம டூப்ளிகேட் கீ கொடுக்குறோம் அப்படின்னா ஏற்கனவே நம்ம கொடுத்த வேல்யூவை அது ஓவர் ரைட் பண்ணிடும். இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் பிரிண்ட் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா கிங்டம் சோலான்னு தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு இருந்த கிங்டம் பாண்டியா இங்கே பிரிண்ட் ஆகலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு கீக்கு கடைசியாக எந்த வேல்யூ நம்ம கொடுக்குறோமோ அந்த வேல்யூ தான் சேவ் ஆகும், மற்றதெல்லாம் ஓவர் ரைட் ஆகிட்டே வந்துடும். அதனால தான் டிக்ஷனரியை பொறுத்தளவுக்கு கீ அப்படிங்கிறது வந்து யூனிக்காக இருக்கும். அடுத்ததாக செட் எப்படி டிக்ளேர் பண்ணுறது அப்படின்னா, லிஸ்ட்டு மாதிரி தான் கர்லி பிரேசிஸில் நம்ம நம்பர்ஸோ இல்லை வேறு வேறு டேட்டா டைப்ஸோ கொடுக்கலாம். இதுக்கும் லிஸ்ட்டுக்கும் நம்ம ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான். இது வந்து லிஸ்ட்டு வந்து டூப்ளிகேட்ஸ் எலமெண்ட்ஸ் இருக்கலாம். இப்போ 2 அப்படின்னு டூப்ளிகேட்ஸ் எலமெண்ட்ஸ் இருக்கலாம். இதில் வந்து டூப்ளிகேட் எலமெண்ட் இருந்தால் கூட அது வந்து ரிமூவ் ஆயிரும். யூனிக் எலமெண்ட்ஸ் மட்டும்தான் இங்கே சேவ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் டூப்ளிகேட் இருக்கும். ஆனால் வந்து செட்டில் வந்து நம்ம 3 2 தடவை கொடுத்துருப்போம், இருந்தாலும் அவுட்புட்டில் 1 தான் இருக்கும். அடுத்ததாக பைத்தானில் வேரியபிள் அப்படின்னு என்னென்னு பார்க்கலாம்.
ப்ரோக்ராமில் க்ரியேட் பண்ணுற டேட்டா எல்லாமே
கம்ப்யூட்டரில் இந்த மாதிரி ஒரு மெமரியில் ஸ்டோர் ஆகும். கம்ப்யூட்டரை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மெமரிக்கும் ஒரு அட்ரஸ் இருக்கும். இந்த அட்ரஸ் பைத்தான் ப்ரோக்ராமில் நம்மளால் நேரடியாக ஆக்சஸ் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம ஒரு டேட்டாவை க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு நேம் கொடுக்கலாம். இந்த நேம் வந்து அந்த மெமரி அட்ரஸை பாயிண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த நேமில் நம்ம என்ன வேல்யூ ஸ்டோர் பண்ணாலும் அந்த வேல்யூ அந்த மெமரி அட்ரஸில் போய் ஸ்டோர் ஆகும். நம்ம அதுக்கப்புறம் இதே நேமுக்கு வேறு ஒரு டேட்டாவை நம்ம அசைன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மெமரியில் இருந்த பழைய டேட்டா அழிஞ்சிட்டு புது டேட்டா போயிட்டு ஸ்டோர் ஆகிக்கும். ஸோ நம்ம வேரியபிளை என்ன மாதிரி புரிஞ்சுக்கணும்னா, நேம்டு மெமரி லொக்கேஷன், அதாவது கம்ப்யூட்டரில் இருக்கிற மெமரிக்கு நம்ம ஒரு பேர் கொடுக்குறோம். அப்போ அந்த பேரை வச்சுட்டு நம்ம ஒரு டேட்டாவை ஒரு பர்டிகுலர் மெமரி லொக்கேஷனில் நம்மளால் சேமிக்க முடியும். இல்லது ஏற்கனவே சேமிச்சிருக்கிற டேட்டாவை நம்ம மாற்றி எழுத முடியும், அழிக்க முடியும். இதெல்லாம் பண்ணலாம். இதை எப்படி நம்ம ப்ரோக்ராமில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே பைத்தான் ஃபோல்டரில் variables.py அப்படின்னு ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ லாங்குவேஜ் நேம் ஈக்குவல் டு தமிழ்னு வச்சுக்கிறேன். Age 15,000 is oldest true. இது வந்து பூலியன் நம்பர், இது டெக்ஸ்ட் பேஸ்ட் டேட்டா. அப்புறம் கிங்டம்ஸ் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு க்ரியேட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ப்ராக்கெட்னா லிஸ்ட்டுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். லிஸ்ட்டுக்குள்ளே நிறையா டிக்ஷனரிஸ் இருக்குது. அப்போ இது வந்து லிஸ்ட் ஆஃப் டிக்ஷனரி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வேரியபிளை பிரிண்ட் பண்ணுறப்ப அந்த வேரியபிளில் எந்த வேல்யூ ஸ்டோர் ஆயிருந்துச்சோ அந்த வேல்யூ தான் நமக்கு பிரிண்ட் ஆகுது இல்லைங்களா? இப்போ ஒரு வேரியபிளில் இருக்கிற வேல்யூவை நான் ஓவர் ரைட் பண்ணணும் அப்படின்னா வேரியபிள் ஈக்குவல் டு அப்படின்னு கொடுத்து புது வேல்யூ கொடுத்துட்டு திருப்பியும் பிரிண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ நம்மளோட வேரியபிளில் அந்த புது வேல்யூ வந்து ஸ்டோர் ஆகிருக்கு. இது எப்படின்னா, இப்போ நம்ம லாங்குவேஜ் ஈக்குவல் டு தமிழ் இருக்கும். இப்போ இங்கிலீஷ்னு கொடுத்தோடனே இந்த மெமரியில் வந்துட்டு தமிழ்ன்ற இருந்தது ஓவர் ரைட் ஆகி இங்கிலீஷ் அப்படின்னு ஸ்டோர் ஆகும். ஸோ இதுதான் அங்கே ப்ரோக்ராம்லேயும் நடக்கிறது. அடுத்ததாக Operators பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஈக்குவல்ட் பார்த்துருக்கோம் இல்லையா? Language name equal to Tamil, அந்த மாதிரி ஈக்குவல்ட் அப்படிங்கிறதே ஒரு ஆப்ரேட்டர் தான். ஒரு வேல்யூவை ஒரு நேமுக்கு அசைன் பண்ணுறது. ஸோ இதை வந்து அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நியூமரிக் டேட்டாவில் அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸ் பண்ணலாம். ப்ளஸ், மைனஸ், மல்டிப்ளிகேஷன், டிவைட், அதுக்கப்புறம் ரவுண்ட் டிவிஷன் சொல்லுவாங்க. இது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்புறம் மாடுலோ, அப்புறம் பவர், அப்புறம் கம்பேரிசன் ஆப்ரேட்டர்ஸ் இருக்கும். ரெண்டு வேல்யூ வந்து சமமாக இருக்கா இல்லை சம் இல்லாமல் இருக்கா, பெருசாக சின்னதாக அப்படிங்கிற மாதிரி பார்க்குறதுக்கான ஆப்ரேட்டர்ஸ் வந்து கம்பேரிசன் ஆப்ரேட்டர்ஸ். அதுக்கப்புறம் லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ். பூலியன் வேல்யூஸ்க்கு இடையில இந்த லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸை நம்ம பயன்படுத்தலாம். அப்புறம் லிஸ்ட் இல்லை டிக்ஷனரியிலலாம் இன் இல்லை not in, ஒரு கீயோ இல்லை ஒரு எலமெண்ட்டோ ஒரு லிஸ்ட்டில் இருக்கா அப்படின்றத பார்க்குறதுக்கு, இல்லை இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தலாம். இதெல்லாம் எப்படின்னு இப்போ ப்ரோக்ராமேட்டிக்கலாக பார்க்கலாம். இப்போ அதே ஃபோல்டரில் operators.py அப்படின்னு ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணிக்கிறேன். அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். எந்த ஒரு வேல்யூயும் ஒரு நேமுக்கு அசைன் பண்ணுறதுக்கு ஈக்குவல்ட் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தலாம். இப்போ ரெண்டு நம்பர்ஸ் அதுக்கு இடையில இந்த மாதிரி அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸ்லாம் நம்ம பயன்படுத்தலாம். அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் கூட அதை ஒரு வேரியபிளை நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். இந்த மாதிரி sum equal to A plus B அப்படின்னா இந்த ரெண்டு வேல்யூவையும் அடிஷன் பண்ணி அதை வந்து நமக்கு சம் அப்படிங்கிற இன்னொரு வேரியபிள்லையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நான் டைரெக்டாகவே அந்த ஆப்ரேஷனை பிரிண்ட் பண்ணுறேன். B minus A B star A அப்படிங்கிறது. இது வந்து வகுத்தல், பி வகுத்தல் ஏ அப்படின்னா 3 வகுத்தல் 2 1.5ன்னு வரும். இப்போ பி டபுள் ஸ்லாஷ் கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ 1.5ன்னு ஃப்ளோட்டாக வருது இல்லையா, அதாவது பின்ன என்ன வருது, அதுக்கு பதிலாக 1 அப்படின்னு வரும். அந்த பின்னம் வந்து வராமல் நமக்கு ரவுண்டு நம்பராக வரும். அதுதான் அந்த டபுள் ஸ்லாஷ். இங்கே பார்த்தீங்கன்னா பி வகுத்தல் ஏ, அதாவது 3 வகுத்தல் 2 1.5ன்னு தான் ஃப்ளோட்டிங் பாயிண்டில் வரணும். ஆனால் நம்ம டபுள் ஸ்லாஷ் கொடுத்தோம்னா ரவுண்டட் வேல்யூவாக வரும். அதுக்கப்புறம் மைனஸ் அப்படிங்கிறதே ஒரு ஆப்ரேட்டர் தான். நம்ம எந்த ஒரு நம்பர் முன்னாடியும் மைனஸ்ன்னு கொடுத்தோம்னா அது வந்து நெகட்டிவ் வேல்யூவாக மாறிடும். அதுக்கடுத்ததாக எந்த ரெண்டு வேல்யூஸுமே நம்ம கம்பேர் பண்ணுறதுக்கு இந்த கம்பேரிசன் ஆப்ரேட்டர்ஸ் யூஸ் பண்ணலாம். அதோட ரிசல்ட் எப்பயுமே வந்து பூலியனாக இருக்கும். இப்போ ஏ ஈக்குவல் டு ஈக்குவல் டு பியான்னு பார்க்குறோம். 3 2 ஈக்குவல் டு ஈக்குவல் டு B அப்படின்னா இல்லை, அது ஃபால்ஸ். அது ரெண்டும் சமம் இல்லையான்னு பார்க்குறதுக்கு not ஈக்குவல்ட்டுங்கிற ஆப்ரேட்டர் அது வந்து ட்ரூவை ரிட்டர்ன் பண்ணும். இதே மாதிரி இது வந்து கிரேட்டர் தென், இது less than, greater than or equal to, less than or equal to, அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக லாஜிக்கல் ஆப்ரேட்டர்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டு பூலியனுக்கு இடையில நடக்கிற ஆப்ரேஷன் வந்து லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ். இந்த லாஜிக்கலில் 3 ஆப்ரேட்டர் இருக்குது, ஆர் அண்ட் not அப்படின்னு. ஆர் அப்படிங்கிறது கம்பேர் பண்ணுற ரெண்டு வேல்யூவில் ரெண்டுமே ஃபால்ஸாக இருந்தால் மட்டும் அதோட ரிசல்ட்டும் ஃபால்ஸாக இருக்கும். மற்றபடி இது ஃபுல்லாக ட்ரூவாக இருக்கும். அதாவது ஏதோ ஒன்று ட்ரூவாக இருந்தால் கூட ட்ரூன்னு வந்துடும் ரிசல்ட்டு. அதே மாதிரி அண்ட் ஆப்ரேட்டரோட ரெண்டு பக்கமுமே ட்ரூன்னு இருந்தால் தான் ரிசல்ட்டும் ட்ரூன்னு இருக்கும். ஏதோ ஒன்று ஃபால்ஸாக இருந்தால் கூட அதோட எண்ட் ரிசல்ட் வந்து ஃபால்ஸ் ஆகிடும். நாட் அப்படிங்கிற ஆப்ரேட்டர் வந்து எந்த வேல்யூ வருதோ அதோட ஆப்போசிட்டை கொடுக்கும். Not of ட்ரூனா ஃபால்ஸ் வரும், not of false அப்படின்னா ட்ரூன்னு வரும். ஸோ இந்த அண்டு ஆர் இந்த மாதிரி ஆப்ரேட்டர்ஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரி ட்ரூத் டேபிள்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு வேல்யூ இருக்குது, பி அப்படின்னு ஒரு வேல்யூ, கியூ அப்படின்னு ஒரு வேல்யூ. இதுக்கு வந்து ட்ரூ ட்ரூன்னு இருக்கிறப்ப பி அண்டு கியூ வந்து ட்ரூன்னு இருக்கும். அதாவது ரெண்டுமே ட்ரூனா அதோட எண்ட் ரிசல்ட்டும் ட்ரூ அண்டு பயன்படுத்துகிறப்ப. மற்ற எல்லா நேரமுமே இது வந்து ஃபால்ஸுன்னு தான் ரிசல்ட் வரும். ஆர் ட்ரூத் டேபிள் வந்து எப்படின்னா பிஆர்கியூ அப்படிங்கிற வேல்யூ வந்து பி ட்ரூவாக இருக்கலாம், இல்லை கியூ ட்ரூவாக இருக்கலாம், இல்லை ரெண்டுமே ட்ரூவாக இருக்கலாம். அதாவது பி அல்லது கியூவில் ஏதோ ஒன்று ட்ரூவாக இருந்தால் கூட அதோட ரிசல்ட் வேல்யூவும் ட்ரூன்னு வந்துடும். மற்றபடி ரெண்டுமே ஃபால்ஸாக இருக்கிறப்ப மட்டும்தான் இது ஃபால்ஸ். ஸோ இதை தான் வந்து லாஜிக்கல் ஆப்ரேட்டர்னு சொல்லுவோம். இப்போ மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் அப்படின்னா இப்போ நம்மகிட்ட தமிழ்ச்சங்கம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்குது இல்லையா? அதில் ஒரு புக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்ம இன் அப்படிங்கிற ஆப்ரேட்டரை பயன்படுத்தலாம். இப்போ வந்துட்டு சுஷ்ரு சம்ஹிதா அப்படின்னு ஒரு புக்கு, அது வந்து தமிழ் சங்கமில் இருக்கா அப்படின்னா ஃபால்ஸ் அப்படிங்கிறது நமக்கு ரிட்டர்ன் ஆயிருக்கு. Not in போட்டோம்னா ட்ரூ வரும். இப்போ அதையும் நம்ம ரன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா not in அப்படின்ற ஆப்ரேட்டர் வந்து ட்ரூன்னு வருது. ஏன்னா அது வந்து இந்த லிஸ்ட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால. அப்போ ஒரு எலிமெண்ட் இருக்கா இல்லை இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் இன் இல்லை not in அப்படிங்கிற ஆப்ரேட்டர் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இந்த ஆப்ரேட்டர் எல்லாமே நம்ம ஒரே ஒரு லைனில் பயன்படுத்துகிறப்ப பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆப்ரேட்டர்ஸை ஒரே லைனில் பயன்படுத்துகிறப்ப எந்த ஆர்டரில் அந்த ஆப்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதுக்காக தான் எல்லா லாங்குவேஜ்லேயுமே ஆப்ரேட்டர் பிரசிடென்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். நம்மளுமே பள்ளிக்கூடங்களில் போட்மாஸ் விதிகள் அதெல்லாம் படிச்சிருப்போம். ப்ராக்கெட் வரணும், அதுக்கப்புறம் டிவிஷன் வரணும், அதுக்கப்புறம் மல்டிப்ளிகேஷன், கடைசியாக தான் அடிஷன் சப்ட்ராக்ஷன் அதெல்லாம் வரும். ஸோ அது மாதிரி ஒரு ஆர்டர் ப்ரோக்ராமிங்லேயுமே இருக்கும். அதுக்கு பேர் ஆப்ரேட்டர் பிரசிடென்ட்ஸ்னு சொல்லுவோம். இப்போ A3, B4, C5, D6 அப்படிங்கிற மாதிரி நான் அசைன் பண்ணிக்கிறேன். இ அப்படிங்கிறதுல நான் ஒரு ஃபார்முலா மாதிரி எழுதியிருக்கேன். A minus B plus C multiply by D அப்படின்னு எழுதியிருக்கேன்னு வச்சுக்கோமே. இப்போ இதோட வேல்யூ எப்படி கால்குலேட் ஆகும்னு பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா 29ன்னு வருது. இது எப்படி வருதுன்னா, இந்த ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம 3 ஆப்ரேட்டர் பயன்படுத்துகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எது கொடுப்பாங்கன்னா மல்டிப்ளிகேஷன் தான் கொடுப்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நடக்க போகிறது சி மல்டிப்ளிகேஷன் டி அது நடக்கும். அப்போ 5 6 30ன்னு வரும். அப்போ இது வந்து 30ன்னு ரீப்ளேஸ் ஆகும். அதுக்கடுத்து இருக்கிறது ரெண்டு மைனஸ் அப்புறம் ப்ளஸ். இந்த ரெண்டுக்கும் ஒரே முக்கியத்துவம் தான். அப்போ எது ஃபஸ்ட்டு வருது? மைனஸ் வருது. அப்போ ஏ மைனஸ் பி, அப்போ என்ன வரும்? 3 மைனஸ் 4ன்னு வரும். 3 மைனஸ் 4 வந்து மைனஸ் 1ன்னு வரும். இப்போ ப்ளஸ் அடுத்து நடக்கும். அது வந்து 30 மைனஸ் 1 வந்து 29ன்னு வரும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு எக்ஸ்பிரஷனை எவாலுவேட் ஆகி ஃபைனலாக அது இ அப்படிங்கிற ஒரு மெமரி லொக்கேஷனில் போய் ஸ்டோர் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆப்ரேட்டர் கடையிலையுமே எது ஃபஸ்ட்டு நடக்கணும், எதுக்கு அடுத்த முக்கியத்துவம் அப்படிங்கிறது ஆர்டரில் ஒரு பெரிய டேபிள் இருக்குது. இதை நீங்கள் பார்த்து முடிஞ்ச அளவு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதை பொறுத்து தான் நம்ம ஆப்ரேஷன் எந்த ஆர்டரில் நடக்கும், ஏன்னா அதை பொறுத்து ப்ரோக்ராமிங் ரிசல்ட்டே மாறும். அப்போ இதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம். இந்த லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், நீங்கள் பார்த்து இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி.